Friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So Day-3 வந்து பார்க்க போகிறோம். ஸோ Day-3 வந்து என்னென்ன படிக்கணும்னா தமிழ் படிக்கணும். தமிழில் 6th 3rd இயல் படிக்கணும். ஸோ அதுக்கான ஷார்ட் நோட்ஸ் வந்து சாயந்தரம் வந்து வந்துடும், சரிங்களா? ஸோ இந்திய அரசியலமைப்பு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி புக் வைஸ் வந்து ஹைலைட் பண்ணி நடத்துனது வந்து கொடுத்துருப்பேன். சரி, வந்து ஷார்ட் நோட்ஸ் கேட்டிங்க. ஸோ நீங்கள் இந்திய அரசியல் புக்கில் இருக்க மாதிரி படிச்சுக்கிட்டு இருங்க. ஷார்ட் நோட்ஸ் மூணுமே கம்பேர் பண்ணி தனித்தனியாக ஷார்ட் நோட்ஸ் தரேன். அதை வந்து ரிவிஷனுக்கு வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ புக்கில் இருக்கிறத ஒரு தடவை படிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஷார்ட் நோட்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பாருங்கள், இன்றைக்கி என்னென்னா சிந்துவெளி நாகரிகம். ஸோ இந்த சிந்துவெளி நாகரிகமும் ஆல்ரெடி வந்து நான் புக்கில் வந்து ஹைலைட் பண்ணி நடத்தியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் பண்ணுறேன். ஸோ பார்த்துக்கோங்க. அதுக்கும் ஷார்ட் நோட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுக்காக ஷார்ட் நோட்ஸ் கொடுக்குறேன். புக்கில் ஒன் கிளான்ஸ் வந்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த ஷார்ட் நோட்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சரிங்களா? இன்றைக்கி வந்து ஈவினிங் என்னென்னா உங்களுக்கு மேக்ஸ் வீடியோவும் சொல்லி வந்துடும், சரிங்களா? ஸோ இன்றைக்கி என்னென்ன வீடியோ அப்லோட் பண்ணுறதுன்றதை சொல்லிட்டேன். ஸோ தொடர்ந்து உட்காந்து படிங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.